லலலா.
இவ்வளவு சிறுசா இருக்கு, என்ன செய்யறது?
என்னது வாத்தியாரு இல்லையா?
சிவி சினுக்கடுத்து சிங்கார பொட்டுமிட்டு
சிவி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு அலங்கார தோரணையில்
அலங்கார தோரணையில் துவரம் குறிச்சி சாந்தி புள்ளால பறைய நீ வரும்போது
ஆமோய்
ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாருமில்லா நேரத்திலே,
போடு. ஆத்தங்கர தோப்புக்குள்ளேயே யாரும் இல்லா நேரத்திலே
ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாருமில்லா நேரத்திலே கூத்தடிச்சிரன். போடா கண்டாளி மணி, பொம்பளைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், இவன் காலங்கட்டு மாதிரி முண்டை, சட்டி ஓடாத முண்டை. கூத்தடிச்சு ரெண்டு பேரும் கொண்டாட்டம் போடலாமே, கொண்டாட்டம் போடலாம்.
போடு கூத்தடி. ஆமோய்.
இது பொம்பளையா பொம்மையாடா? நல்லா இருந்தா நல்லா இருந்தா. என்ன வேணா சொல்ற, தார்கம்பை வச்சு மாடு வத்தணும், மூய்க்கம்பு உடச்சிக்கிட்டு மாடு வத்தணும், நான் என்ன செய்வேன்? ஆனால் இந்த வயசுலேயும் உன் குடும்பத்தை காப்பாத்துறவாரு. இதாண்டி ஒரிஜினல் கோமியம், ஒரிஜினல் ரோமியம்னு.
ஏய்
ஆனால் கொஞ்சம் வளர்த்தியாக இருந்துச்சுன்னா எத்தனை
எத்தனை
எத்தனை பேர்த்த கெடுக்க போறியோ? Hi madam.
வேணாங்க.
நான் என்னங்க புதுசாக பப்பனுக்கு பழகுறேன்.
அடே அப்பா நடிக்கிறிய நல்லா.
உங்களை மாதிரி பொம்பளைய நாங்கள் எந்த நாட்டிலையும் பார்த்தது இல்லைங்க.
உங்களை மாதிரி ஆம்பளை நாங்க எந்த உலகத்திலையும் பார்த்ததே கிடையாது.
நான் ஊருகளில் எலி பிடிச்சி திரிவேங்க.
என்னது?
உங்களுக்கு அனகொண்டா தேவைப்படும், அதை நான் கண்டனரில் ஏற்றிட்டு வர முடியாது.
ஏய் என்ன அனகொண்டாயா? என்ன அனகொண்டா?
பாரு என் தம்பி கண்டங்கர்,
கண்டங்கர்றா போட்டா தெரிச்சு பெரும் தெரிச்சு.
அவன் தெரிக்கிறதுக்கு தான் போட சொல்கிறேன்.
ஆ ஆ
இங்கே இருக்கிற என் அண்ணன் தம்பிலாம் உங்கள் வீட்டு கிள்ளிக்கிறேன்னு நினச்சிக்கலா?
என்னது?
லேஜான ஆளுகளா?
என்ன என்ன பண்ணுவாங்க?
வர சொன்னோம்னா ஒவ்வொருத்தரும் எத்த தண்டின்ற
டேய் என்னதையா வண்டி?
வந்த வண்டி
ம்
பாரு, அங்கே வர எச்சி புத்தி வருது பாரு. வந்து ஒரு நூறு கிராம் போட்டு போறியா? சரி விடு, நம்ம குடும்பம் கட்டு போயிடறான். என்ன செஞ்சு விடுவ நீ?
நீங்க
உன் உடம்புக்கு தகுந்த மாதிரி பேசு சாந்தி.
எது
ஒரு அரை அரைஞ்சனா தகுந்த மாதிரி பேசு.
உடம்புக்கு கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாத எம்கேஆர் அவர்களே.
கடுகு போட்டா தாண்டி காரம் செருக்கும்.
அடிச்சுன்னா மூஞ்சி மோர்லாம் பேந்து வரும் பேந்து. ஏடா கோத்தா குண்டா மௌன என்ன ஆளை சைஸ் பாரு நல்லா.
மாடு மாடு முடையடிக்குது, செனக்கு தெரியுதுராய்.
வாழை சுருட்டுது. இந்த ஆம்பளை கால மாடு ஊரம் பொட்ட மாட நோக்குது. துவரம் குறிச்சி சாந்தி பிள்ளைக்கு விடியறதுக்குள்ள ஜனதங்க போதுராயே.
ஏய், யாரு யார சொல்ற? யார சொல்ற முத நீனு?
தமிழ்நாட்டில் இருக்க ஆம்பளை பூரா சவுத் ஆப்பிரிக்க காரங்களுக்கே பாடம் நடத்துவேன்.
போ சொல்லு, போ சொல்லு.
உன்னே மாதிரி துவரம் குறிச்சி இந்த பொம்பளை பிள்ளைக்கு அடிச்சான் அகப்பு கலந்துரும்.
அடிக்க சொல்லு, வேணா பாத்துக்கலாம். சும்மா நிப்பாட்டு முண்டை போதும், மூணு காசு முண்டை.
உன்னையெல்லாம் தூக்கி நிப்பாட்டினா இங்கன்னா கஜ கஜா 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 கஜா.
ஆமா, கச்ச கச்சா அதை பார்க்கலாம், அதை வேணாக்க.
இந்த இருக்கேன் பாரு முடையடிச்ச சர்ச்சி மாடு.
ஏய்,
அவன்லாம் ஏந்துனா நம்ம ஆடு உன்னீரும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீங்க?
நான் பேசுறத கூட எங்கள் அண்ணன் தம்பிகளுக்காக தான்.
முத என்ன பேசுறீங்க நீங்க முதல்ல இப்ப?
நான் என்ன பேசுறேன்னு எங்கள் அண்ணன் தம்பிகள் புரிஞ்சா போதும்.
ஆமா ஆமா, ரொம்ப புரியும். இங்க இரு, சும்மா சும்மா கை தட்டினா ஓசை கட் பண்ணி விடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
ஓஜா கட் பண்ணி பாதியை வாயில வச்சுக்க, மயிரை நீக்கிட்டுட்டேன்.
என்ன மயிருக்கு நான் வச்சுக்கிறேன். இங்க பாரியா, வம்ப சாப்பிட்ற பாரு நீ வேணாக்க.
வம்பா எதுக்கு சாகுறேன் நான்?
என்ன நீ பெரிய ஆள் நீனு?
இல்லை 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 இல்லை.
எம்கேஆர்னா பெரிய ஆளாயினு கல்ல அடிச்சுன்னா அப்படியே ஆப்பு கலந்து வரும், ஞாபகம் வச்சுக்கோ. என்ன
யானை நினச்சிச்சான் பாறையை செய்யணும்ட்டு, எறும்பு நினச்சிச்சான் யானை கப்ளிங்கி ஒரு நாளைக்கு வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும்.
ஏன் முடியாதா?
ஆத்தா நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் இந்த இடத்துல ஒரு கோமாளி, அவ்வளோதான்.
முடியாதா? நானும் இந்த இடத்துல ஒரு டான்சர், அவ்வளோதான்.
நீ பெரிய ஆள் நீங்கள் தானே கேட்டிய?
நான் பெரிய ஆள் நான் கேட்கவே இல்லையே.
நான் பெரிய ஆள் கிடையாது, எனக்கு ரொம்ப சொந்தக்காரர் இருக்கா பார்க்குறீங்களா?
நானே பெரிய ஆள் பாத்தில்ல, அரைஞ்சுதான் இருக்கேன்.
எனக்கு அண்ணன் தம்பி அதிகம் பார்க்குறீங்களா?
பார்க்கலாமா?
அவ்வளோதான், சொந்தம் அதிகம். நாங்கள் ஒரு சாமி கும்பிட்டு
எனக்கு அக்கா தங்கச்சி அதிகம் வேணா, பார்க்கலாமா? எங்க இருக்கேன் பார்த்தா தாய்மார்களை தட்டுங்க கைய.
புருஷன்ட்ட அடி வாங்குறவன் போல கைதட்டு, மாடு புடி மாடு.
பொண்டாடிட காலைக்கு கஞ்சி கிடைக்காம அடி அங்க அம்மா கை தட்டி போறேன் பார்க்கலாம்.
என்ன மயத்துக்கு நம்ம உழவு விட்டுவோம்ப்பா பைபாஸில் கைதட்டு,
யாரெல்லாம் கை
அப்புறம் தண்ணியை போட்டு புழக்க போட விட்டுருவேன்,
யாரெல்லாம் கை தட்டுறீங்களோ கல்யாணம் அப்போ ஆம்பளையெல்லாம் பொண்டாட்டி சிலுக்கா போயிரும்.
மயிரா போகும். அப்படி அப்படி சிலுக்கு மாதிரி இருந்தாத்தான் நல்லா இருக்கும்.
ஏன் சிலுக்கு மாதிரிதான் போவோம்.
எங்கே ஒரு சில பொம்பளைய வாச்சிருக்கு பூரா எத்து பல்லா, அவன் படுற சிரமம் அவனுக்கு தான் தெரியும்.
ஆ
சிலுக்கு மாதிரி அமைச்சுன்னா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வருது எங்கள் அண்ணன் தம்பி?
சும்மா நிப்பாட்டியா நீ போதும்.
சிலுக்கு மாதிரி இருந்தனா டெய்லியும் உங்களை போடுதா.
ஆமா, நீங்க போட்டாலே தகுந்து போயிரும், தகுந்து.
இந்த உன் புருஷன் உள்ள வராரு,
ஏய், என் அப்பா வேணுமியா?
இவ யாரா? எந்த ஊர்லயே அதை அப்பே வந்து மகள்கிட்ட ஆடுவானடா. அது என்ன ஆட்டமாடா, வெதர்ல பருவு வந்தேன் மாதிரி போமுட்டை ஓட்ட காசு முட்டை.
அப்பெல்லாம் பேசாதீங்க அவரை.
இங்க வாத்தா ராணி, இங்க வாத்தா சாந்தி குட்டி வாடா வாடா வா.
ஏன் நான் வரமாட்டேன். ம், என்னன்னு சொல்லுங்க.
இப்போ என்னையும் சாந்தியும் பாருங்களேன், பள்ளிக்கூடத்தில் பேர் சேர்க்க வந்த மாதிரி இருக்கா? நான் அப்பா மக, ஆனால் நான் அப்பா நீ மக.
யாரு அப்பா மக? நக்குன மாதிரி இருக்கும் அப்படியே போ.
நக்குன்னு அப்படி மாறி இருக்கும்.
சீ, என்ன பிள்ளை நீனு? பிள்ளை பேசாதீங்க ப்ரோ.
வாடா தங்கம் வாடா. உண்மையிலேயே அவனுக்கு என்ன ஏலே, அது இன்னொருத்தன் பொண்டாட்டிடா, புருஷன் உள்ள இருக்கான்டா.
சும்மா இருக்க முடியல.
நான் லேசு வாசா கொத்தனார் பூசா பலவரையும் பூசுற மாதிரி பூசிக்கிட்டு இருக்கேன், சாரத்தை பிரிச்சு விட்றான்டா முண்டை. இது எதுக்குடா தம்பி? சும்மா லே தம்பி நீ வேணா வாவே, அண்ணே ஒண்ணுக்கு வந்து வரேன். அதுதான்டா தமிழ்நாட்டுக்காரன். நான் தொடங்கும்போது அவனுக்கு பாரு இப்படின்ற கிளக்கிறானடா. பாரு எங்க அண்ணன் பாரு. ஏய் ஒத்த ரொட்டியை வச்சுக்கிட்டு நான் எங்கிட்ட சாப்பிட? நேற்று விஜய் வந்துச்சு, அது வந்து நேற்று வந்த விஜயோட குட்டி தான் இது.
ஏய் ஏய் குட்டியா
அவ பொம்பளை என்னமோ உரம் போட்டு வளர்ப்பாளோ என்னமோ. ஏய் இந்த தண்டியா இருக்குப்பா பின்னாடி சேர்ல உட்காந்துட்டு முண்டைக்கு புடிச்சுக்கிருச்சு, அப்படியே வர ஒண்ணுக்கு.
அப்படிலாம் சொல்லாதயா, ஐயோ தேவையில்லாம.
என்ன வீடியோ நோத்தமா ரோசம் கட்ட முண்டாவ. நாடக உலகத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், சமாளிக்க தெரியாதவன் இந்த மாதிரி கலையில உள்ள சபைக்கு வரக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா
சமைச்சு ஒழுங்கா பெத்ததாய் சொல்ல கேட்டு பழகாத எந்த பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் பண்ணி போகக்கூடாது. அவ்வளோதான் முடிஞ்சு.
தட்டாதீங்க.
இந்த டைலாக் மட்டும் எட்டாயிரம் ரூபா வாங்குறேன். இங்கே வாவேன்.
என்ன சொல்லுங்க?
ஏன்னா அத்தா, நான் பெரும்பாலும் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு அடுத்தவங்களை வளர்த்து விட்டு தான் எனக்கு பழக்கம். எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு தெரியும், அதே உண்மை. நான் கோமாளியை விட்டு மாற மாட்டேன், நான் பெரியாரெலாம் கிடையாது. நான் போய் எங்கனையும் நாங்கள்லாம் ஆம்பளைய நாடகம் ஆடலாம், பஸ் ஸ்டாண்டு இருட்டுக்குள்ளே உட்காந்து இருந்துட்டு நாடகத்துக்கு போகலாம். ஆனால் ஒரு குடும்பத்து பிள்ளை தன்னுடைய பிள்ளை புருஷனுக்காக அந்த மேடையில் வந்து மானத்தை கூட பெருசாகாமல் பார்க்காம உன்னை மாதிரி எத்தனையோ தமிழச்சிய நாடக உலகத்தில் இருக்கா. நீங்கள் தாத்தா பெரியாள், நல்லா இருங்க. ஏன்னா நான் குடும்பத்தாள், என் மக பிறந்த அறுபது நாள் தான் ஆகுது. அது நைட்டு பூரா தூங்காது. அதனால என் பொண்டாட்டி லைவ் வாப்பா. அதனால நீ எனக்கு சித்தி மக வேணும். வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் நான் உன் பாவாடையில் விழுகிறக்கா ஏக்கா ஏக்கா மூத்திர கோச்சி அடிக்கும்க்கா ஏக்கா.
சி
உன்னைய தடவுறதுக்கு ஒரு பெயிண்டர் கூட்டு வந்திருக்கேன்.
ஆ அப்ப சீக்கிரமா கூப்பிடுங்க அவரை.
ஏன் அவன் குண்டக்க முண்டக்க.
பரவாயில்ல, நீங்க கூப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அன்னைக்கெல்லாம் ஒரு லேடிஸோட போயிட்டு அந்த பொம்பளை விளக்கமாத்த அடிச்சு போச்சு. பொம்பளை நினச்சி அங்கனே இருந்திருக்கேன், அது சேலையான். சேலையை கட்டிட்டு குளிச்சுட்டு இருந்திருக்கேன், அதை தடவிட்டே இருந்திருக்கேன்.
சரி கூப்பிடுங்க அவரை, டக்குன்னு கூப்பிடுங்க,
வர்றேன், அவன் தான் சும்மா நீக்கிறக்காரன்.
கூப்பிடுங்க சீக்கிரமா அவரை.
அப்படியா?
ஆமா.
அப்ப நீ பிள்ளை வச்சுருவ.
ஏய் அவருக்காக தான் அந்த
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட உள்ள கண்ணங்குழி விழுந்த கண்ணம்மா நலகாரியம்மா வந்திருக்கேன் சொல்லம்மா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா,
புடிச்சா தானே சாமி நிப்பேன், எவ்வளவு நேரம் ஆடுறேன்னு பாக்குறேன். முண்டை சாமி வரல, பசி எடுத்துருச்சு. ஏய் எந்த ஊருடா சாமி இப்படி கீராடு மாதிரி ஆடிச்சு?
ஏய் யாரா கொட்டன்னு பாட்டுனது? அட்ரா கொட்டை.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
அப்பா முத உன் சன்னதிக்கு போட்டு போடுப்பா. சன்னதின்னு கப்ளிங்க நோங்குறியான் பாரு. எந்த ஊரோடா சாமி கவட்டை பார்த்துச்சு முண்டை. எப்பா உன் கடாயை வெட்டிடலாமா? முண்டைக்கு மூத்திர வாடை தாங்க முடியல, அதனாலதான் பாரு. அப்பா உன் கடாயை வெட்டிடுறவா?
இது குட்டி புருவ குட்டியா இருக்குப்பா.
அப்போ ஒரு கால் கிலோ புழுக்கதாரன் கொண்டு வா.
நீ என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறப்பா.
இங்க வா. ஆனா இருட்டுக்குள்ளேயும் சாமி ஆடினேன் பாரு. ஆனா அப்பா ஆடல, லைன் போட்டவனே ஆடினேன். ஏலே இது சாமி அல்ல காய்ச்சலா?
எப்ப இருட்டா இருந்துச்சு?
ஏய் அப்பா இங்க வாப்பா. ஐயோ வந்த இல்லை வந்த சாமி கருப்பனா நொண்டி சாமியா பாண்டிமுனியா ஆத்தாவா யாருப்பா?
இருட்டா இருந்துச்சு. இவ்வளோ இவ்வளோ ஆ
எச்சி தெரிச்சுன்னா ஒரே அறதேன். நான் எவ்வளோ நேரம் தான் பின்னாடியே போறது. என்ன சாமி எச்சியை குறைச்சி இது பண்ணுங்க. ஏலே குறும்பு தெரிச்சு போ மயிர்மனே.
ஆமாப்பா, கரும்பி ஓவரை உருட்டுது உள்ளுக்க, எப்படியாவது அதை தெரிச்சு விட்டுருவேன்.
வந்தது யாருப்பா?
ஆ ஏலே உன் கூட தானே வந்தேன்.
வந்தது யாரு?
வந்தது யாருப்பா?
இவன் சாமி கிடையாது, நம்ம அப்பண்டிஸ். சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லி துருக்குன்னு
என்ன என்ன
எனக்குள்ள ஒரு குட்டி மாதிரி சொன்னீங்க.
ஏ குருட்டு முண்டை அந்த தெரியுது வர்றா,
ஏ
அதுதான் உன்னுடைய அடிப்பு.
ஏ வேலைக்கு நல்லா இருக்கும்டா. அன்னைக்கு தான் கருப்பு
என்ன வேலைக்கு? என்ன வேலைக்கு?
என்ன வேலைக்கு நான் சமையல் பண்றவன்.
ஆனா இப்பத்தேன் ஜோடி பொறுத்தா நல்லது. இருபத்தஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ.
ஏ ஜோடி மஞ்ச கூருவி தாலாட்டு குஞ்ச தழுவி.
அவனுக்கு என்ன இனப்பெருக்கமோ. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
அடி நெஞ்சுக்குள்ளே ஒன்னே நப்பு.
எறும்பு சாப்பிச்சா போட்டு விட்டேன்னா செத்து போவேன். நான் முக்கிட்டு பாடுறேன், நீ முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிய ப்ரோ. போங்க மிஸ்டர் காட்டுக்கோழி முண்டை. அவன் மூஞ்சியை நல்லா பாரு, சென்னையா இருந்த நட்டுவாக்காளி மாதிரி இருந்தா. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
அடி சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
அங்க தூக்குடா, அங்க தூக்கு. ஏ அங்க என்ன போய் கம்பெனி கொடுக்குற? ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்கா, நான் அங்க போய் நாலு பேர். அவன் எவ்வளோ பேர்லாம் இருக்கான்னு பாக்குறியா? ஏய் மொத்தம் தாண்டி கருப்பு மொத்திய பொழந்து விடுவேன்.
அந்த பிள்ளை தானே கை கொடுக்குது, அந்த பிள்ளை தான் பிடிக்குது.
அந்த புள்ள பிடிக்கும்.
அண்ணே இவளை சாக்கெட் அவருன்னு.
ஏய் உன்னை அந்த மாணிக்க
ஏய் என்ன? ஏய் என்ன? ஏய் என்ன?
அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை ஆறு மணி தன் சொந்த இல்லத்திலிருந்து புறப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். தற்சமயம் மருதமணி சீவசமாதி அடையக்கூடிய தருணத்தை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, ஏகப்பட்ட மக்கள் வந்திருக்காங்க இதை பார்க்கறதுக்கு. இந்த பொம்பளை கன்னத்தில் அடிக்கும் போது அவன் கிண்ணத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், குறிப்பிடத்தக்கது.
ஏ அடி ஏ அடிக்கிறா.
இந்த பொம்பளை அவன் சமாளிக்க முடியலன்னா வேற கணத்த பொம்பளைன்னா என்ன செய்வேன்? இங்கே பாருங்க, இப்பொழுது இருவரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட போது எடுத்த படம்.
தக்க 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 தக்க.
ஏ மக்கா மக்கா இடுப்புல டில்லு போடுறான்டா.
ஏய் இருப்பா. ஏய் தாண்டி தாண்டி வைக்கிற பூந்தி வேணுமா? ஏய் நீ இருக்கிறதான உன் கூட தம்பா பதுன அந்த பிள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ என்ன வருது? எனக்கு மட்டும் அந்த பேர் சொல்ல முடியாத வேற வரும் இருக்கு. சக்திவேலு கிறிஸ்டபர். என்னப்பா கிறிஸ்டபர் சக்திவேலு இரநூறுவா உன்னை குத்துறதுக்கு தான்.
ஏய் யார குத்துனதுக்கு?
ஆ சத் ஏ எனக்கு தான் கொடுத்துருக்காரு.
ஏய் அத நீயே வச்சுக்க.
ஐயோ
இங்க கொண்டா, அது குத்து குத்தி தரேன், இங்க கொண்டா.
ஐயோ
ஒன்ன ஒண்ணு மூணாக்குவோம், ஏ மூண மூணு நாலாக்குவோம்.
என்ன ஒண்ணு
இவ என்ன பாட்டு போனே நீங்க நொட்டு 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 நொட்டுன்றீங்க?
அண்ணே நீங்க பாடுனே பாட்டு, நீங்க பாடுங்க வாத்தியாரே.
ஆ? நம்மளும் பாட்ட நீங்களும் வாசிக்க, நம்ம பாட்டே வேற. நம்மளோட பாட்டுக்கு நீங்கெல்லாம் ஐயோ ஐயோ. தாண்டி வைக்கிற பூந்து வேணுமா? நீ ரவுடி முண்டியா இருப்பாரு.
அதமாறு கடைகளை கண்ட
அத வாரு கடையில கண்ட
கெண்ட வைக்கிற புள்ள வேறு,
கண்ட வைக்கிற
கெண்ட வைக்கிற பொண்ணு வேறு பூமா தேவி. அதோ மாறு கடைகளை கண்ட இந்த கெண்ட வைக்கிற சாந்தி வேறு பூமா தேவி.
அப்படி
கொஞ்ச நேரத்துல சிக்கி பிடிச்சி ஆக தெரிஞ்சு
ஐயோ, கண்ட வைக்கிற பிள்ளை வேணும்.
போய் கண்ட வைக்கிற புள்ள பேரு கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. ஏ கட்டி பூடி கட்டி பூடி.
ஏ போய் பொன்னமராவதியில் ரூம் போடுங்க மேடம், இது வெளிச்சம் அதிகமாக இருக்கு, அங்கிட்டு போய் இருட்டுக்குள்ள அடிங்க. ஃபஸ்ட்டுக்கிற அது இடிக்கும் மேடம், ரெண்டாவது கீரை பாரு. என்னடா நடக்குது இங்கே? இவ ஓட்டு அந்த குத்து குத்துறா. மேடம் மேடம் பரவாயில்ல, நல்லா சூம்புறீங்களே.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? அந்த ஆள் எனக்கு முழக்க ஏதாவது பண்ணாரு.
வேப்ப மரத்துல வேப்ப முத்து, புளிய மரத்துல புளிய முத்து,
புளிய மரத்தில்
மைக்க தூக்கிட்டு மண்டை உடச்சு போடுவேன். வேப்ப மரத்துல வேப்ப மரத்துல அப்படின்னா ஏ பொழந்துருவேன் பொழந்து.
ஏங்க மண்டே தான் உடைப்பீங்களா?
ஆள் வந்து அடிக்கிறேன்.
என்ன பண்ணுவ?
வேப்ப மரத்துல வேப்ப மரத்துல அம்மா
எல்லாம் கீரை முண்டை என்னெல்லாம் பண்ணுவ?
வேப்ப மரத்துல வேப்ப மரத்துல அம்மா பலா கொட்டையா இருக்கும். வேண்டாம்.
முருங்க மரத்துல முருங்கக்காய் எந்த தண்டி.
முருங்கைக்காய் இந்த தண்டு, அந்த முருங்கைக்காய திண்டு விட்டு டண்டன.
அந்த அண்ணன் என்ன தெரியுமா சொல்றாரு? முருங்காய் சாப்பிட்டு உங்களை
ஏய் அப்படி சொன்னியா?
இந்த கப்ளிங்கன்ட்டு அவன் அந்த மடுவு முண்டைங்க கூப்பிடுறாவன. முருங்கக்கா உடம்புக்கு என்ன பண்ணுது சின்னக்கா, முருங்கக்கா உடம்புக்கு என்ன பண்ணுது சின்னக்கா.
அம்மா, இந்திய ராணுவத்துல ஆள் எடுக்கிறாங்க. ஒரு தள்ளிட்டு போட்டுவார், தள்ளிட்டு போடா ஏழை போல போடா. என்ன அங்க போய் தள்ளிட்டு போடுற?
அவர் ஸ்டைலே வேற.
மழை வேந்து ஊரெல்லாம் தண்ணி.
தண்ணி.
நீ பாடும்போது நான் ஏதாவது சொன்னனா? நான் ஏதாவது சொன்னனாவா? நான் பாடும்போது
ஏய், சிரிக்காம பாடு ஒழுங்கா.
மழை வேஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை வேஞ்சு ஊரெல்லாம்
சிரிக்காம வாய பாரு, நக்குன மாதிரி இருக்கு. சீ, ஏய், ஒழுங்கா பாடு.
அந்த மலையாண்டி சாமிக்கு
ஏய்,
அண்ணே, அவர் என்னமோ நல்ல கருத்து சொல்ல வர்றாரு நினைக்கிறேன்.
கழுத்து போற போற கருத்து சொல்லி பிள்ளைய ஊரம் பறிச்சு எழுத போகுது. அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றாப்ல?
மழை வேஞ்சும் ஊரெல்லாம் தண்ணி,
ஆமா அத்தியார
மழை வேஞ்சு
அந்த மலையாண்டி சாமிக்கு.
கையா தம்பி தக்கத்த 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 தக்கத்த
நான் என்ன லூசு பையலா, இருபத்தோரு வருஷம் என்னை மாதிரி சமாளிக்க முடியாது. அவன் என்ன சொன்னான்னு இப்போ சொல்றேன். மழை வேஞ்சும் ஊரெல்லாம் தண்ணி, ஏழை நொப்பம், அந்த மலையாண்டி சாமிக்கு தொடத்தண்டி அருவா வச்சு கெடா வெட்டு.
தண்ணி. ஆ, அதே நானும் சொன்னேன்.
ஏ மழை வேஞ்சு இப்ப மழை வர பாக்குது, காத்தடிக்குது, மழை வர அட பாக்குதடா, அட காத்து நல்லா ஏன் அடிக்குதடா.
காத்தடிக்குது, மழை வேற பாக்குதாடா, காத்து நல்லா அடிக்குதாடா.
சத்தியத்தின் சோதனையே.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்து.
இது என்ன ஆட்டம்?
அது ஆடுறதே மாட்டோம்.
இப்ப நீ ஆடுனியே. ஆ சரி, மறுபடியும் பாப்பா, ஆடு பாப்போம்.
நம்மளுக்கு ஆட விட ஆடவும் தெரியாது பாடவும் தெரியாது. குத்துராண்டி குத்துராண்டி
மருதமணி குத்துராண்டி.
அப்படி போடு.
பரவாயில்ல, நல்லா பூரி சொல்றீங்களே.
பரவாயில்லையே, நான் இதை எதிரே வாங்கலையே.
சிறகம் பத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் சீமானார் பெத்த மக அண்ணன் போன நடைய, நீ செடிக்கு செடி குந்தலாமா பொண்ண போன நடைய.
அங்க படம் எடுறா, அங்க படம் எடுத்தாலும் படத்தை எடுத்து படம் எடுத்து முடிச்சோன்னு அங்கிட்டு பொந்துக்குள்ள போகலாம்.
அவர் என்ன படம் எடுக்க மாட்டாரு. ஏய்,
நான் இங்க என்ன பண்றது?
பொந்துக்குள்ள போனா திருப்பி வெளியே வர முடியாது.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
ஏய் மாமா, ஏய் பார்த்தா குந்தாணி மலை வாடுறேன்னா
என்ன ப்ரோ அமையலையா?
அமைச்சு விடுறா.
போய் மண்டி ஓட்டு மயிரை புடுங்கு. அது போல புருஷன் உள்ளே இருக்கான் ப்ரோ. அருவாட்டை வெட்டுவேன்.
ஆமா சின்ன மாமாங்களே.
அப்படியே முறையை மாத்திட்டான் பாரு.
ஐயோ என் தங்கச்சி.
ஏய் எனக்கு தாண்டா அது சின்னம்மா மகன் உனக்கு. மச்சான் வாங்க மச்சான்.
நம்ம ரெண்டு நம்ம ரெண்டு அண்ணன் தம்பி தானா?
அண்ணா
ஆஹா, ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்துட்டு.
பத்தியெல்லாம் எப்படி அடுப்புக்குள்ள கை வைக்கிறேன் பாருங்க.
ஏய், இங்க வா.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில ஒரு வள்ளன்னு வாபியா,
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா.
ஆத்தூரு சந்தையில மூக்குத்தியா, வெள்ளியில வாங்கி வந்த நீ வாப்பியா.
ஏ ஆள.